Akilam News நேயர்களுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் இறக்குமதி ஜனாதிபதி அனுர எடுத்த நடவடிக்கை. இலங்கை தொடர்பான ஐநா மனித உரிமை பிரேரணையை நிராகரித்தது அனுர அரசு. வட்வரியை செலுத்த தவறிய பணிப்பாளர்கள் நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. கொழும்பு புறக்கோட்டை பகுதியில் தீப்பரவல். கணவனின் வாயில் துணியை திணித்து கொலை செய்த மனைவி. யாழ் நோக்கி சென்ற பயணிகள் பேருந்துகள் மீது தாக்குதல். சில மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை. இலங்கையில் மூன்று கொலை சம்பவங்கள் பதிவு, நான்கு பேர் பரிதாபமாக உயிரிழப்பு. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, பொதுமக்களுக்கு வெளியான அறிவுறுத்தல். தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் இறக்குமதியாளர் சங்கத்திற்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. சில நாடுகளில் நிலவும் யுத்த சூழ்நிலை காரணமாக அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் இறக்குமதி பாதிக்கப்படுமா என ஜனாதிபதி அனுர இறக்குமதியாளர் சங்கத்திடம் வினவியுள்ளார். அதற்கு பதிலளித்த அவர்கள், அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் இறக்குமதியாளர்கள் சங்கம் இதுவரையில் தமது இறக்குமதி நடவடிக்கைகளுக்கு எவ்வித தடைகளும் ஏற்படவில்லை என தெரிவித்துள்ளனர். அத்துடன் எதிர்வரும் பண்டிகை காலத்தில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களை தட்டுப்பாடு இன்றி இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுக்குமாறும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது சங்க பிரதிநிதிகளுக்கு அறிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் அமர்வில் சமர்ப்பிக்கப்படும் எந்த தீர்மானத்தின் ஐம்பத்தி ஒன்று ஒன்று நகல் வடிவையும் இலங்கை தொடர்ந்து எதிர்க்கும் என அமைச்சரவை பேச்சாளர் விஜிதஹேரத் தெரிவித்துள்ளார். இலங்கையில் இடம்பெற்ற யுத்த குற்றங்கள் குறித்த ஆதாரங்களை சேகரிக்கும் வெளிப்புற பொறிமுறைக்கான அதிகாரங்களை நீடிக்கும் எந்த தீர்மானத்தையும் இலங்கை ஏற்றுக்கொள்ளவில்லை என குறிப்பிட்டுள்ளார். அமைச்சரவையின் தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் தற்போதைய அமர்வில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள தீர்மானத்தின் நகல் வடிவை நிராகரிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
என குறிப்பிட்டுள்ளார். எனினும் உள்நாட்டு பொறிமுறை மூலம் நல்லிணக்கம் உட்பட மனித உரிமை பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பது குறித்து அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் உள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை மனித உரிமை பேரவையுடனும் வழமையான மனித உரிமை பொறிமுறையுடனும் தொடர்ந்தும் ஒத்துழைப்பு அர்த்தபூர்வமான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்கின்றது என குறிப்பிட்டுள்ளார். புதிய ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். தேர்தலின் பின்னர் புதிய அரசாங்கம் தெரிவு செய்யப்படும் என தெரிவித்துள்ள வெளிவிவகார அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான விஜித ஹேரத், நாங்கள் எங்கள் நிலைப்பாட்டை ஜெனீவாவிற்கு தெரியப்படுத்துவோம் என குறிப்பிட்டுள்ளார். இது தீர்மானத்தில் உள்ள பல விடயங்களை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. மனித உரிமைகளை பாதுகாப்பது இலங்கை அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் எனினும் இதற்கு காலம் தேவை. நாளை ஜெனீவாவில் இந்த நிலைப்பாட்டை தெரியப்படுத்துவோம் என விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இரண்டு வருடங்களுக்கான வட் வரியை செலுத்த தவறிய நிறுவனம் ஒன்றின் பணிப்பாளர்கள் இருவருக்கு ஆறு மாத கால சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இரண்டு வருடங்களுக்கான மூன்று கோடியே இருபத்தைந்து லட்சத்திற்கும் அதிகமான வட் வரியை செலுத்த தவறியமையினால் கொழும்பு மேலதிக நீதவான் பண்டார இளங்கசிங்க இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளார். பாதுகை பகுதியிலுள்ள அச்சக வர்த்தக பணிப்பாளர்கள் இருவருக்கே இவ்வாறு தண்டனை வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினான்கு மற்றும் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டுகளுக்கான வட்வரியை அரசாங்கத்திற்கு செலுத்த தவறியமை தொடர்பில் குறித்த இருவருக்கும் எதிராக உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் கொழும்பு மேலதிக நீதவான் நீதிமன்றத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வழக்கு தொடர்ந்துள்ளார். இதன்படி வட்வரியை செலுத்துமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ள நிலையில் இந்த உத்தரவை சவாலுக்கு உட்படுத்தி பிரதிவாதிகள் இருவரும் கொழும்பு மேல் நீதிமன்றத்திலும் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலும் மனுக்களை தாக்கல் செய்திருந்தனர். எனினும் அதனை நிராகரித்த நீதவான் அந்த வட்வரியை நேற்றைய தினத்துக்குள் செலுத்துமாறு உத்தரவிட்டார். நேற்றைய தினத்துக்குள் வட்வரியை செலுத்த வழியில்லை என சட்டத்தரணி நீதிமன்றத்திடம் கோரியுள்ளார். இதனை ஆராய்ந்த நீதவான் பிரதிவாதிகள் இருவருக்கும் தலா ஆறு மாத கால சிறை தண்டனையை விதித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு புறக்கோட்டை மலிபன் வீதியில் உள்ள இலக்கம் நாற்பத்தி ஒன்று விலாசம் கொண்ட கட்டிடம் ஒன்றில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் ஆறு தீயணைப்பு வாகனங்கள் தீயை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் தற்போது தீப்பரவல் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ள நிலையில் தீயணைப்பு வாகனங்கள் படையினர் தொடர்ந்தும் தீயை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அனுராதபுரத்தில் கணவனை கொலை செய்தார் என்ற குற்றச்சாட்டில் மனைவி போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். நொச்சியாகம பல்பலகம பிரதேசத்தில் உள்ள வீடொன்றினுள் நபர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். வீடொன்றில் குடும்ப தகராறு இடம்பெறுவதாக நொச்சியாகம போலீசாருக்கு நேற்று இரவு தகவல் கிடைத்துள்ளது. அங்கு சென்ற போலீசார் வீட்டுக்குள் ஒருவர் மயங்கி கிடந்த நிலையில் உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நபர் வைத்தியர்கள் பரிசோதித்த பின்னர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முப்பத்தி எட்டு வயதுடைய இந்த நபர் மதுபோதையில் வீட்டுக்கு வந்து தனது மனைவியுடன் தகராறு செய்து வந்ததாகவும் அவ்வாறான சமயங்களில் அயலவர்களையும் திட்டியதாகவும் தெரிய வந்துள்ளது. கணவன் கத்துவதனை தடுக்க அவரது வாயினை துணியினால் திணித்ததால் அவர் மயக்கமடைந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவரின் சடலம் நொச்சியாகம வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அவரது நாற்பத்தி இரண்டு வயது மனைவி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த பேருந்துகள் மீது கற்கள் வீசி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் பேருந்தின் கண்ணாடி உடைந்த நிலையில் அதன் சாரதி காயமடைந்துள்ளார். வெவ்வேறு பகுதிகளில் வைத்து மூன்று பேருந்துகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளன. கொழும்பிலிருந்து யாழ் சென்ற தனியார் அதிசொகுசு பேருந்து மீதும் பதுளையிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி சென்ற பேருந்து மீதும் கிளிநொச்சியில் வைத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதேவேளை இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பதுளை யாழ்ப்பாணம் பேருந்து பரந்தன் பகுதியில் வைத்து தாக்குதலுக்குள்ளாகியுள்ளது. எனினும் இந்த தாக்குதல்களுக்கான காரணம் இதுவரை கண்டுபிடிக்கவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் விரிவான விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் தொடரும் மழைநிலை காரணமாக சில மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிக்கையை தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டுள்ளது. இதன்படி காலி மாவட்டத்தின் நாகொட, எல்பிட்டிய, களுத்துறை மாவட்டத்தின் வலாவட்ட ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் காலி மாவட்டத்தின் நயாகம, கேகாலை மாவட்டத்தின் தெஹியோவிட்ட, மாத்தறை மாவட்டத்தின் பிட்டபெத்தர ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை நேற்று காலை ஒன்பது முப்பது மணி முதல் இன்று இரவு ஒன்பது முப்பது மணி வரை நடைமுறையில் இருக்கும் என அந்த அறிவிப்பில் நிறுவனம் தெரிவித்துள்ளது. நாட்டில் கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களில் இடம்பெற்ற மூன்று வெவ்வேறு கொலை சம்பவங்களில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வெலிப்பென பகுதியில் எழுபத்தைந்து மற்றும் அறுபத்தி ஏழு வயதுடைய வயோதிப தம்பதியர் வீட்டுக்குள் சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். போலீஸ் விசாரணையில் தம்பதியினர் தனியாக வசித்து வந்ததாகவும் அவர்களது உடல்கள் வீடு முழுவதும் சிதறி கிடந்த நிலையில் அவர்களது உடல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. கொலைக்கான காரணம் அல்லது சந்தேக நபர்கள் பற்றிய விவரங்கள் இன்னும் கண்டறியப்படவில்லை என வெலிப்பென போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து கெசல்வத்தையைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதையுடைய பெண்ணொருவர் கூரிய ஆயுதத்தினால் காயமடைந்த நிலையில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி நேற்று அதிகாலை உயிரிழந்துள்ளார். வேறு ஒருவருடன் ஏற்பட்ட தனிப்பட்ட தகராறில் காயமடைந்தவர் இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் கெசல்வத்தை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மேலும் குச்சவெளி பகுதியில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற மோதலில் படுகாயமடைந்து திருகோணமலை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த முப்பது வயதுடைய நபரொருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் நேற்று உயிரிழந்துள்ளார். அதிக போதையில் இருந்த பாதிக்கப்பட்ட நபரும் அவரது சகோதரரும் தகராறில் ஈடுபட்டதாகவும் இதன்போது பாதிக்கப்பட்ட நபர் கத்தியால் குத்தப்பட்டு தோட்ட மண்வெட்டியால் தாக்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரை கைது செய்வதற்கான விசாரணைகளை குச்சவெளி போலீசார் முன்னெடுத்துள்ளனர். அயன மண்டலங்களுக்கு இடையிலான ஒடுங்கும் வலயம் தென்னரை கோளத்திற்கும் வீசும் வணிக காற்றுகள் ஒடுங்கும் பிரதேசம் நாட்டின் வானிலையில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள Akilam News ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.